திருநெல்வேலி மாவட்டம் முன்னீர்பள்ளம் ஊரைச் சேர்ந்தவரும் தாராவி கல்யாண்வாடி பகுதியில் வசித்து வந்த சுதந்திர போராட்ட தியாகியுமான தெய்வ திரு ராமசாமி தேவர் அவர்களின் துணைவியாரும் மும்பை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் தென்மத்திய மும்பை மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் மும்பை ரயத் மகாசங் தலைவரும் தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்கத்தின் தர்மகர்த்தாவும் தொழிலதிபருமான ஆர். கிருஷ்ணா சேட்டின் அன்பு தாயார் சுப்பம்மாள் ராமசாமி தேவரின் பதினொன்றாவது நினைவேந்தல் நிகழ்வு தாராவி கல்யாண்வாடி இன்னா புன்னா வாடி திடலில் அனுசரிக்கப்பட்டது. ஜூலை பதிமூன்றாம் தேதி மாலை நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தாராவி கல்யாண்வாடி பூலுடையார் சாஸ்தா கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பூஜையை தொடர்ந்து ஏழை தாய்மார்களுக்கு இலவசமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பை, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, நோட்டு புத்தகங்கள், குடைகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க தலைவர் P V Pathithevar, P S Pattathevar, O M Pandithevar, Aayiram Thevar, C Subbaiah Thevar, Ramakrishnan Thevar, P S K Ganesh Thevar, P Isakki Pandithevar, Selvam Thevar, Jayalakshmi Thevar, M Koodalingam Thevar, M Madasamy Thevar, Pichaiah Thevar உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க முன்னாள் தர்மகர்த்தா எம் எஸ் பாண்டியனின் அறுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு கிருஷ்ணா சேட் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். நிறைவாக இரவு ஒன்பது மணிக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிருஷ்ணா கிருஷ்ணா பவுண்டேசன் நிறுவனர் ஆர். கிருஷ்ணா சேட் வழிகாட்டுதல் படி ராமமூர்த்தி தேவர், துரை தேவர், பண்டாரம் தேவர், கார்த்திக் தேவர் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். தாராவி கல்யாண்வாடி பகுதியில் முதல் தமிழ் பெண்ணாக வாழ்ந்த ஆர். சுப்பம்மாள் சாதி மத பேதமின்றி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மகப்பேறு பார்த்து உதவி புரிந்தும், நாகர்கோவில் மும்பை ரயில் தண்டவாளம் அமைக்கும் பணியின் போது தாயகத்தில் தனக்கு சொந்தமான நிலத்தை இலவசமாக வழங்கிய பெருமைக்கு உரியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.